ஓம் நமச்சிவாய். CKN MATRIMONY திருமண தகவல் மையம். தாமதமற்ற திருமணங்கள், தடைகளற்ற திருமணங்கள், இதுவே எமது குறிக்கோள்கள். பேரன்புமிக்க எனது அருமை CKN மேட்ரிமோனியின் நேயர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நல்ல வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்புக்குரிய மேட்ரிமோனி நேயர்கள் மட்டுமல்லாமல் இந்த வீடியோவினை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து வரன் தேடும் பெற்றோர்களுக்கும் நான் சில செய்திகளை இந்த வீடியோ மூலம் சொல்லிக்கொள்ள விருப்பப்படுகிறேன். அன்புக்குரிய நேயர் பெருமக்களே, நம்மளது வீடியோக்கள் அனைத்துமே நம்மளுடைய சேனலுடைய டிஸ்கிரிப்ஷனிலே குறிப்பிட்டது போல சமுதாயத்தில் உள்ள முன்னணி துறைகளில் விழிப்புணர்வு செய்திகள் வழங்கப்பட்டு சமுதாய நலன் காக்கப்படும் சேனல் என்பதை நான் குறிப்பிட்டிருக்கிறேன். விழிப்புணர்வு செய்திகளை சொல்வதற்கு நான் ஒன்றும் பிஹெச்டி பட்டம் பெற்றவன் அல்ல என்பதையும் நான் அவ்வப்போது பல வீடியோக்களிலே சுட்டி காண்பித்திருக்கிறேன். நாம் கூறக்கூடிய விழிப்புணர்வு செய்திகள் அனைத்துமே பல்வித தொடர்புகளால், உதாரணத்திற்கு ஒரு யூடியூபர் என்ற முறையிலும் மேட்ரிமோனி துறையிலே இருபது ஆண்டுகளுக்கு மேலாக வரன் தேடும் பெற்றோர்களுடைய குமுறல்களை கேட்டு அவர்களுடைய அனுபவங்கள் வாயிலாகவும் அவர்கள் எனக்கு சொல்லித்தந்த ஞானங்களே இந்த விழிப்புணர்வு செய்திகள் என்பதையும் நான் தெல்ல தெளிவாக பல வீடியோக்களிலே சொல்லிவிட்டேன் என அருமை நேயர் பெருமக்களே. வரன் தேடும் பெற்றோர்களே, ஐந்து ஆண்டுகளாக எனது மகனுக்கு நான் வரன் தேடிக்கொண்டிருக்கிறேன். ஐந்து ஆண்டுகளாக எனது மகளுக்கு நான் வரன் தேடிக்கொண்டிருக்கிறேன். இதை கின்னஸ் ரெக்கார்டு போல மார்தட்டி பெருமையாக சொல்லிக் கொண்டிருக்கிறீர்களா, இல்லை என்றால் வருத்தப்பட்டு பேசிக்கொண்டிருக்கிறாள் என்பதை என்னால் இனம் கண்டு கொள்ள முடியவில்லை. அன்பு நேயர்களே, அன்பு நேயர்களே, எதை வைத்து நீங்கள் வரன் தேடுகிறீர்கள்? இருபது ஆண்டுகளாக உங்களைப் போல வரன் தேடும் பெற்றோர்களிடம் நான் பழகி கொண்டிருக்கிறேன். இன்னமும் எனக்கு தெரியாத ஒரு புதிர், எந்த அடிப்படையிலே நீங்கள் வரன் தேடிக்கொண்டிருக்கிறீர்கள் என்பதை மட்டும் என்னால் இன்னும் புரிந்து கொள்ள முடியவில்லை. அன்பு நேயர்களே, ஒரு அருமையான ப்ரொஃபைல் என்று சொல்லக்கூடிய ஜாதக கட்டங்களிலே உள்ளடக்கிய மணமகன் மற்றும் மணமகள் விவரங்களை உள்ளடக்கக்கூடிய அந்த ப்ரொஃபைல்களை, உதாரணத்திற்காக எனது மேட்ரிமோனிக்கு வரக்கூடிய ப்ரொஃபைல்களை நாங்கள் அந்த காலத்திலிருந்து கடைபிடிக்கக்கூடிய குடும்ப பொருத்தம் என்ற முறையிலே முதலாவதாக அந்த ப்ரொஃபைல்களை இணைத்து கொடுக்கிறோம். ஏனென்றால் குடும்ப பொருத்தம் பொருந்தி இருந்தால் அந்த இல்லறம் நன்றாக இருக்கும் என்பது நம் முன்னோர்களுடைய வாக்கு, உண்மையும் அதுதான். அன்புக்குரிய நேயர் பெருமக்களே, பத்து பொருத்தம் பார்த்து விட்டேன், பொருத்தம் இல்லை. பத்து ஜோதிடரம் பார்த்து விட்டேன், பொருத்தம் இல்லை. ஐந்து ஆண்டுகள் கழிந்தது. நீங்கள் வரன் தேட ஆரம்பிக்கும் பொழுது உங்களுடைய பையனுக்கோ உங்களுடைய பெண்ணிற்கோ நீங்கள் ஒரு ஃபோட்டோவை அட்டாச் பண்ணி கொடுத்திருப்பீர்கள். அன்பு நேயர்களே, நன்றாக காதில் வாங்கிக் கொள்ளுங்கள். வருத்தப்பட வேண்டிய விஷயம், ஐந்து ஆண்டுகள் இன்றைய நிறைவேற்று விட்டது. நீங்கள் வரன் தேட ஆரம்பித்து இன்றைய நிலையிலே அந்த பெண்ணினுடைய முக பாவம் எப்படி இருக்கிறது? நீங்கள் இப்பொழுது எடுத்த அந்த போட்டாவை எங்கேயாவது நீங்கள் வெளியிடுகிறீர்களா? உங்களுடைய உள் மனமே சொல்கிறது, அந்த போட்டாவை விடுத்துவிட்டு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னால் தாங்கள் கொடுத்த அதே போட்டாவை இன்றும் போட்டுக் கொண்டிருக்கிறீர்கள் என்றால் உங்களிடம்தான் இந்த இந்த தவறு ஆரம்பிக்கிறது. தாமதத்திற்கு யார் காரணம் என்ற கேள்விக்குரிய பதிலும் இப்பொழுது உங்களிடமிருந்தான் இருக்கிறது. உங்களுக்கே தெரிகிறது அல்லவா, ஐந்தாண்டு ஓடிவிட்டது, பிள்ளையுடைய முகபாவனை மாறிவிட்டது. முகம் பாவனை மாறிவிட்டது மட்டுமே நாம் கண்கூடா கண் காண முடியும். அன்பு நேயர்களே, அந்த பெண்ணுடைய மனதிலே ஏற்படக்கூடிய ஐந்து ஆண்டு கால மாற்றங்களை உங்களால் காண முடியாது. எனவேதான் பல வீடியோக்களிலே சொல்கிறேன், போட்டோவை பார்த்து ஒரு வரனை, ஒரு ப்ரொஃபைலை, ஒரு ஜாதகத்தை நிராகரிக்காது என்று நான் பல வீடியோக்களிலே சொல்லிவிட்டேன். இன்றும் சொல்கிறேன். நான் இப்பொழுது பல அனுபவங்களை பேசுவதோடு சேர்த்து நான் புதிதாக ஒரு அனுபவம் எனக்கு சேர்ந்திருக்கிறது. அது என்ன அனுபவம் என்று சொன்னால், நான் என் பையனுக்கும் வரன் பார்த்து கொண்டிருக்கிறேன். அப்பொழுதுதான் அந்த ஒவ்வொரு பெண் வீட்டாருடைய மனநிலை என்ன இருக்கிறது என்பதை என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. இப்பொழுது தெரிகிறதா செய்தி என்று மற்ற வரன் தேடும் பையன்களுடைய பெற்றோர்கள் என்னை பார்த்து கேள்வி கேட்பது போல் எனக்கு தோன்றுகிறது. அந்த அளவிற்கு பெண் வீட்டார்கள் குழம்பி போய் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உண்மையிலே பையன் வீட்டார்காரர்கள் பெண் வீட்டார்களை பல வகையிலும் அவர்கள் வசைபாடி கொண்டிருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால், ஒரு ப்ரொஃபைலை அனுப்பி அனுப்பினோம் என்று சொன்னால் வாட்ஸ்அப்பிலே ப்ளூடிக் ஆகிறதா பார்த்து விட்டார்களா என்பதை கூட தெரியாத அளவிற்கு அவர்கள் நவீன யுக்தியை கையாண்டு கொண்டு பார்த்தது கூட தெரியக்கூடாது என்பதை தெரிய ப்ளூடிக் ஆவதை அவர்கள் மறைத்து வைக்கிறார்கள். இது தவிர எந்த ப்ரொஃபைல் அனுப்பினாலும் பதில் சொல்வதே நிச்சயமாக கிடையாது. இது என்ன பழக்கம்? நான் நான் எனக்கு என்னுடைய பையனுக்கு பார்க்கிறேன் என்றதுக்காக சொல்ல வரவில்லை. ஒரு மனிதனுடைய மனதை நீங்கள் முதல்ல மதிக்க கற்றுக்கொள்ளுங்கள். பையன் வீட்டாரும் சரி, பெண் வீட்டாரும் சரி, ஒரு ஜாதகம் உங்களுக்கு பிடிக்கவில்லை என்று சொன்னால் அந்த சம்பந்தம் உங்களுக்கு பிடிக்கவில்லை என்று சொன்னால் அதிகபட்சம் இரண்டு நாட்களிலே பதில் சொல்ல பழகுங்கள். ஏனென்றால் இதுதான் நாளைக்கு உங்களுக்கு வரும். அந்த பையன் அந்த பொண்ணு வீட்டில் பையன் சிகப்பாக இருக்கணும், பையன் அழகாக இருக்கணும், இதுதான் அவங்களுடைய டிமாண்டாக இருக்கு. பையனுடைய வசதி வாய்ப்பு என்ன, பையன் வளர்ந்த விதம் என்ன, பையனுடைய ஆணி வேர் எப்படி இருக்குது. நான் சொன்னேன்ல குடும்ப பொருத்தம் முதல்ல, அந்த குடும்ப பொருத்தம் எப்படி இருக்குது, எங்கள் குடும்பத்தில் நாங்கள் அப்படிலாம் வாழ்ந்து வந்தவர்கள், எங்கள் குடும்பத்தில் இப்படிலாம் சம்பந்தம் பண்ணி இருக்கிறோம், நாங்கள் உயர்தரத்தில் உள்ளவர்கள், அவர்கள் நாங்கள் அவர்கள் எதையெல்லாம் சொன்னால் அந்த குடும்ப பொருத்தம் பொருந்துமோ என்பதையெல்லாம் எடுத்து சொல்கிறார்கள். ஆனாலும் அவர்கள் நாங்கள் ஜாதக கட்டம் பார்க்கிறோம், கட்டம் பொருந்தவில்லை என்று ஒரு தவறான பதிலை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஜோதிடர்கள் மேல் அவர்கள் ஒரு ஒரு மரியாதையின்மை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதை நான் இப்பொழுது சமீப காலத்திலே புரிந்து கொண்டேன். உண்மையிலேயே அவர்கள் ஜோதிடம் பார்க்கிறேன் என்று சொல்லி சொல்லி காலத்தை கடத்தி கொண்டிருந்தாலும் அவருடைய உண்மையான மனநிலை என்ன என்று சொன்னால், அந்த ப்ரொஃபைல் பிடிக்கவில்லை, அந்த பையனை பிடிக்கவில்லை, அந்த பெண்ணை பிடிக்கவில்லை என்று சொல்லக்கூடிய கா ஒரு தருணம் எழும்பொழுது சுருக்கமான ஒரு பதில், எங்களுக்கு ஜாதகம் பொருந்தவில்லை. யாரை யார் ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள்? நீங்கள் உங்களை நீங்களே ஏமாற்றிக் கொண்டிருக்கிறீர்கள் என்பதுதான் என்னுடைய பதில். பையனை பிடிக்கவில்லை என்று சொன்னால் பையனுடைய அழகோ பையனுடைய நிறமோ உங்களுக்கு எந்த காரணத்திலும் உங்கள் மன வாழ்க்கையை, உங்களுடைய பெண்ணுடைய மன வாழ்க்கையை வடிவமைத்து விடாது என்பதை பல வீடியோக்களை நான் சொல்லியிருக்கிறேன். அன்பு நேயர்களே, ஒரு ஒரு பை ஒரு பையன் வீட்டார் அவர் எப்படி இறங்கியெல்லாம் வர வேண்டும், எப்படியெல்லாம் இறங்கக்கூடாது அப்படியெல்லாம் இறங்கி வந்து என்று ஒரு சம்பந்தம் தேட ஆரம்பிக்கிறார் என்று சொன்னால் அதை கூட உதாசீனப்படுத்தக்கூடிய பெண் வீட்டார் என்று நூறு சதம் இருக்கிறார்கள். இதையெல்லாம் ஒரு பக்கம் வைத்து விடுவோம். அன்பு நேயர்களே, மறுமணத்திற்காக என்னிடம் வரக்கூடிய அனைத்து ப்ரொஃபைல்களும் மனவேதனைக்குரிய ப்ரொஃபைல்களாக இருக்கிறது. அவர்கள் எத்தனை காலம் வாழ்ந்தார்கள் என்று சொன்னால் முதலிரவிலேயே வேண்டாம் என்று சொன்ன மணப்பெண் எத்தனையோ பேர் இருக்கிறாள். ஒரு மாதம் இருந்தோம், ரெண்டு மாதம் இருந்தோம், அப்பொழுதுமே நாங்கள் வாழவில்லை, எங்களுக்குள்ள பொருத்தம் இல்லை, எங்களுக்கு எங்களுக்கு இந்த வரன் வேண்டாம், நாங்கள் மறுமணம் என்ற பட்டியலிலே இன்று இடம் பிடித்து விட்டோம் என்று பெருமையாக சொல்லிக் கொண்டிருக்கும் எத்தனை வரன்களை நாம் இங்கே பார்க்க பார்க்க முடிகிறது. அவர்களிடம் நான் கேட்ட ஒரே கேள்வி, நாங்கள் ஜாதகம் பார்க்கிறோம் ஜாதகம் பார்க்கிறோம் என்று மாறுதட்டி கொண்டு உங்களுடைய பெற்றோர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்களே, நீங்கள் மறுமணத்திலே வந்து நிற்கிறீர்களே, கேட்டால் ஒரே நாள் இருந்தோம், ஒரு மாதம் இருந்தோம், நாங்கள் வாழவே இல்லை என்று சொல்லக்கூடிய ஒரு பல ஸ்டேட்மெண்ட்டுகளை எடுக்கிறீர்களே, உங்களுடைய பெற்றோர்கள் ஜாதகம் பார்த்து செய்யவில்லையா?
உங்களுடைய பெற்றோர்கள் கட்டத்தை பார்த்து செய்யவில்லையா என்று சொல் என்று ஒரு கேள்வியை நான் விடுக்கும் பொழுது அந்த பெற்றோர்கள் சொன்னபோதும் எல்லாம் பார்த்து தான் செய்தோம். மன வருத்தத்துக்குரிய விஷயம். இப்பொழுது புரிகிறதா? ஒரு திருமணம் வெற்றியடைய வேண்டும் என்று சொன்னால் அந்த திருமணத்திற்கு பின்னணியிலே அந்த இரண்டு குடும்பங்களின் பொருத்தம் தான் வேண்டும் என்பதை நீங்கள் உணர வேண்டும் என்பதை நான் உங்களுடைய பொற்பாதம் தொட்டு கேட்டுக்கொள்கிறேன். இந்த இடத்திலே நான் இந்த வார்த்தையை ஏன் சொல்கிறேன் என்று சொன்னால், ஒரு திருமணத்தை நடத்தி வைத்தால் உன்னை பிடித்திருக்கின்ற ஏழேழு பாவங்களும் விலகும் என்பது முன்னோர் வாக்கு. அன்பு நேயர்களே, அதை விடுத்துவிட்டு எனது அன்பு ஜோதிடர்களே, எனது அன்பு எனது அன்பு நண்பர்களே, ஒரு திருமணம் முடியப் போகிறது என்று சொன்னால், அந்த திருமணத்திலே குடும்ப பொருத்தம் இருக்கிறது என்று சொன்னால் அவர்களை ஊக்குவிக்க பழகுங்கள், அவர்களை உற்சாகப்படுத்த பழகுங்கள். அதை விடுத்து அதை எப்படியாவது தட்டிவிட வேண்டும் என்று ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி திருமணத்தை தட்டி பாவங்களை சம்பாதித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்பதை நான் இந்த வீடியோ மூலம் நான் எடுத்துச் சொல்ல விரும்புகிறேன். ஆயிரம் திருமணங்கள் அல்ல, ஒரே ஒரு திருமணத்தை நடத்தி வையுங்கள். உங்களை பிடித்திருக்கின்ற அனைத்து முன்ஜென்ம கர்ம வினைகளும் உங்களை விட்டு நீங்கும். இதுதான் இயற்கையின் நியதி, இதுதான் இயற்கையின் விதி என்பதை நான் இந்த இடத்திலே சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். அன்பு நேயர்களே, குடும்ப பொருத்தம் ஒன்று மட்டுமே ஒரு இல்லறத்தை வெற்றிகரமாக நடத்தி காண்பிக்க முடியும் என்பதை நான் ஆணித்தரமாக சொல்கிறேன். நான் பேச ஆரம்பித்த முதல் வருஷத்திலே நான் நான் பேச ஆரம்பித்த பத்து வீடியோக்களிலே ஒரு வீடியோக்களிலே நான் சொல்லியிருக்கிறேன், இதுவரை எந்த ஜோதிடரும் இந்த ஜாதகம் பொருந்தாது, இதை இது முடித்து வைக்காதீர்கள் என்று சொன்ன ஒரு ஜாதகத்தை, ஒரு ஜோடி ஜாதகத்தை என்னிடம் கொண்டு வாருங்கள், நான் வந்து மேடையிலே ஏறி தாலி எடுத்து தருகிறேன், துணிஞ்சு கட்டுங்க என்று நான் சொன்னவன் தான் இந்த சி கே என் நாகேந்திரன். ஏனென்று இதை சுட்டி காண்பிக்க விரும்புகிறேன் என்று சொன்னால், எனக்கு தெரியும், ஒரு திருமணத்தை குடும்ப பொருத்தத்தின் அடிப்படையிலே செய்து வைத்தக்கூடிய ஒரு திருமணம் எந்த காரணத்திலும் தோல்வி அடையாது என்பது நான் அறிந்த விஷயம் அன்பு நேயர்களே. அதை விடுத்து குடும்ப பொருத்தத்தை இப்பொழுது யாரும் பார்ப்பதே இல்லை என்பதுதான் என்னுடைய மன வருத்தம். அன்பு நேயர்களே, பத்து பொருத்தம் பார்த்தோம், பத்து பத்துக்கு பத்து இருக்கிறது. இல்லை என்றால் இருந்தாலும் குடும்பம் பிடிக்கவில்லை என்ற காரணத்தினால், இல்லை என்றால் வேற ஒரு காரணத்தினாலேயோ நீங்கள் ஒரு ப ஒரு ஜாதகத்தை நிராகரித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்பது நீங்கள் நீங்களே செய்து கொள்ளக்கூடிய தவறு. அன்பு நேயர்களே, இந்த நேரத்திலே நான் ஒரு விஷயத்தை சுட்டி காண்பிக்க விரும்புகிறேன். நான் எனது அலுவலகத்திலேயே நான் வந்து இதுதான் எனக்கு வந்து வருமானம் கிடையாது, அதை பல வகையில் என்னுடைய அன்பு வாடிக்கையாளர்களுக்கு அன்பு நேயர்களுக்கும் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். எல்லாம் வல்ல இறைவன் எம்பெருமான் சிவபெருமான் எனக்கு பல வகையிலும் வாழும் வழியை கற்றுக்கொண்டு கற்றுக் கொடுத்திருக்கிறார். நான் ஜோதிடம் பார்த்தோ இல்லை திருமணங்களை செய்து வைத்தோ சம்பாதிக்க வேண்டிய வேலை எனக்கு தேவையில்லை. நான் இப்பொழுது சொன்னதுதான் விரு விருப்பம். நான் என்னை போல பலரும் இன்று திருமணத்தை நடத்தி வைத்தால் அது நாளைய நம் நம்மளுடைய நாளைய சந்ததிகளை காக்கும் என்பது உண்மையிலேயே ஒரு விதி.
இனிமேலாவது உங்களுக்கு முடிந்த அளவிற்கு இரண்டு இதயம் இளம் இதயங்களை சேர்த்து வைப்பதற்கு வழி இருந்தால், அது ஒரு வாய்ப்பு கிடைத்தால் சேர்த்து வையுங்கள். உங்களுடைய பாவங்கள் உங்களை விட்டு நீங்கும் என்பதை நான் திரும்பவும் சொல்லிக் கொள்கிறேன். அன்பு நேயர்களே, நான் சொல்ல வேண்டிய இன்னொரு முக்கியமான விஷயம், பத்து பொருத்தம் என்று சொன்னால் அது பத்தாத பொருத்தம். உண்மையை சொல்கிறேன். பத்து பொருத்தங்களிலே எத்தனை விதி விலக்குகளோடு இருக்கிறது என்பதை யார் சொல்கிறார்கள் இந்த காலத்திலே? நான் என்னுடைய அலுவலகத்திலே ஒரு குறிப்பிட்ட நேரத்தை ஒதுக்கி நானும் இப்பொழுது திருமண பொருத்தம் பார்க்கிறேன் என்று வெளியே ஒரு போர்டு மாட்டியிருக்கேன். இது வந்து வருமானத்திற்காக இல்லை. எத்தனை ஜாதகங்கள் புறக்கணிக்கப்படுகின்றன. பொருத்தமில்லை பொருத்தமில்லை என்று எத்தனை பெற்றோர்கள் கண்ணீர் வடிக்கிறார்கள். அவர்கள் சொல்கிறார்கள், எனக்கு குடும்பம் பிடித்திருக்கிறது, பையனை பிடித்திருக்கிறது, பையனுடைய தொழில், வருமானம், உத்தியோகம் அனைத்தும் பிடித்திருக்கிறது, ஆனால் ஜாதகம் பொருந்தவில்லை என்று சொல்லிவிட்டார்கள். இனிமேல் எனக்கு செய்யறதுக்கு மனதும் வரமாட்டேங்கிறது, ஆனால் விட்டுவிடவும் மனதும் வரமாட்டேன் என்று சொல்லக்கூடிய புலம்பிக் கொண்டிருக்கிற அத்தனை பெற்றோர்களுக்காகவே நான் என்னுடைய அலுவலகத்திலே ஒரு ஒரு மாடியை ஒதுக்கி நான் இன்று திருமண பொருத்தம் பார்க்கிறேன் என்று ஒரு போர்டு போட்டேன். அந்த நான் என்னிடம் வரக்கூடிய அத்தனை ஜாதகங்களிலும் நான் விதி விலக்கு என்ன இருக்கிறது என்பதை நூல்கள் மூலம் பல்வித நான் திரட்டி வைத்திருக்கக்கூடிய பலவிதமான நூல்கள் மூலம் ஏன் என்னிடம் ஓலைச்சுவடியே இருக்கிறது என்பதை நான் இந்த நேரத்திலே சொல்லிக்கொள்ள விரும்பப்படுகிறேன். அந்த நூல்கள் மூலம் ஆதாரங்களுடன் சுட்டி காண்பித்து விதிவிலக்கு இருக்கிறது. உதாரணத்திற்கு அன்பு நேயர்களே, ஒரே நட்சத்திரம் பொருந்தாது என்று எத்தனை அருமையான சம்பந்தங்களை நாம் விட்டு வைக்கிறோம். ஆனால் அருமையான நூல்கள் சொல்கின்றன, ஐந்து நட்சத்திரங்களுக்கு ஐந்து நட்சத்திரத்திலே பிறந்த குழந்தைகளுக்கு ஜாதக பொருத்தமே பார்க்க வேண்டிய அவசியமில்லை என்று விசேஷமான நட்சத்திரங்கள் என்று ஐந்து நட்சத்திரங்களில் அவர்கள் சுட்டி காண்பித்திருக்கிறார்கள் அந்த அந்த நூல்களிலே. அந்த நூல்களிலே நான் பயின்ற இன்னொரு விஷயமும், ஒரே நட்சத்திரத்திலே பிறந்த ஐந்து நட்சத்திரங்களை சுட்டி காண்பித்திருக்கிறார்கள். அந்த நட்சத்திரத்திலே பிறந்திருந்தால், உதாரணத்துக்கு ரிஷபம் பையன் ரிஷபம் பெண் என்றால் அவர்கள் ஏக பொருத்தம் என்று முடிக்கலாம் என்று சொல்கிறார்கள். ஆனால் நம்மை பொறுத்தவரையிலே கண்ணை மூடிக்கொண்டு ஒரே தூக்கா தூக்கி போட்டுறது. முதல்ல வந்து பையன் கருப்பா இருக்கேன், போட்டா போட்டால் என்ன தெரியும் உனக்கு, பல கேள்வி கேட்டாச்சு. போட்டாவை பார்த்து நீ என்ன முடிவு எடுத்தனா, நீ இன்னும் உனக்கு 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 வரன் தேடக்கூடிய லாயக்கே நீ இல்லை. முதல்ல போட்டாவை பார்த்து முடிவெடுக்கக்கூடிய ஒரு துர்ப்பாக்கிய நிலையிலே இன்று பல பெற்றோர்கள் இருக்கிறார்கள் என்பதை நான் இந்த நேரத்திலே மன வருத்தத்துடன் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். எனது அன்பு நேயர்களே, வரன் தேடும் பெற்றோர்களே, தேவையில்லாத மனக்குழப்பங்கள் உங்களுக்கு இருக்கிறது என்பதை நான் பல வகையிலும் புரிந்து கொண்டேன். அந்த குழப்பங்களுக்கு தீர்வு காண்பதற்காகவே என்னால் முடிந்த அளவிற்கு நான் என்னுடைய மூச்சை விடுத்து இந்த மாதிரி வீடியோக்களை பேசிக்கொண்டிருக்கிறேன் என்பதும் நான் நான் என்ன எனக்கு திருப்திப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். உங்களுடைய குழப்பங்கள் தேவையற்ற குழப்பங்கள்.
போட்டோவை பார்த்து முடிவு செய்தாவிட்டால் அந்த அழகு எத்தனை நாளைக்கு நிரந்தரம் இருக்கும்? ஒரு பையனிடம் பலவிதமான சொத்துக்கள் இருக்கிறது, பையனுடைய குடும்பத்திலே வருமானம் நிறைய இருக்கிறது, பையன் நல்ல வருமானம் பார்க்கிறான் என்று ஒரு சூழ்நிலை வந்தால் கூட நீங்கள் போட்டோ பிடிக்கவில்லை என்று நிராகரிப்பதை நான் பல புரொஃபைல்களிலே நான் கண்டுபிடித்து விட்டேன். மன வருத்தத்துக்குரிய விஷயம். போட்டோவும் அழகும் நிரந்தரம் அல்ல என்பது நீங்கள் அறியாத விஷயமா? நான் கேட்கிறேன் கேள்வி. எத்தனை நாளைக்கு உங்களுடைய அழகு உங்களிடம் இருக்கப் போகிறது? ஆனால் நீங்கள் சேர்த்த செல்வங்களும், நீங்கள் சேர்த்த பணமும், நீங்கள் சேர்த்த புகழும், நீங்கள் சேர்த்த மரியாதையும் எந்த காலத்திலும் உங்களை வழி நடத்தும், ஒரு இல்லறத்தையும் அது வழி நடத்தும் என்பதை நான் ஆணித்தரமாக சுட்டி காண்பிக்கிறேன். எது சிறந்தது என்பதை முதலில் புரிந்து கொள்ள பாருங்கள். இவை எல்லாவற்றிற்கும் மேலாக ஜோதிடத்திலே விதிகளை விட விதி விலக்கு அதிகமாக இருக்கிறது. இந்த ஜாதகத்தை செய்ய வேண்டாம், இந்த இந்த ஜாதகம் பொருந்தாது என்று சொன்னால் கூட என்னால் அதற்கான விதிவிலக்கை ஆதாரத்துடன் சொல்ல முடியும் என்பதற்காகவே நான் என்னுடைய அலுவலகத்திலே இப்படி ஒரு பிரிவை ஆரம்பித்து மனக்குழப்பத்தில் இருக்கக்கூடிய பெற்றோர்களுக்கு விடுதலை அளிப்பதற்காகவே நான் இந்த ஒரு ஒரு தனியாக ஒரு செக்ஷன் போட்டேன். ஜா திருமண பொருத்தம் பார்க்கப்படணும். அதிலே ஏகப்பட்ட விதிவிலக்குகள் இருக்கிறது. ஒரே நட்சத்திரத்திலே செய்து சில தம்பதிகள் நன்றாக இருக்கிறார்கள் என்று ஒரு கேள்வியை தெரிந்து கொள்கிற என்ற ஒரு டிவி நிகழ்ச்சியிலே அந்த ம முப்ப ஒரு முதிர்ந்த ஜோதிடரான ஹரிகேசர் வெங்கட்ராமனிடம் ஒரு நேயர் கேட்கிறார், ஒரே நட்சத்திரத்திலே திருமணம் செய்த ஒரு தம்பதியர் மிகவும் நன்றாக இருக்கிறார்கள் என்று. அவரும் சொல்கிறார், ஆமாம் நானும் பார்த்திருக்கிறேன் என்று சொல்வதோடு அவர் முடித்து கொண்டார். ஆமாம், அவரும் பார்த்திருக்கிறார், நானும் பார்த்திருக்கிறேன், உலகமும் பார்த்திருக்கிறது. ஒரே நட்சத்திரத்தில் பிறந்த எத்தனையோ ஜோதிட எத்தனையோ ஜோடிகள் இப்போ இல்லை, இப்போ எவன் இப்போ யாரும் தான் போ இப்போ தூக்கி தூக்கி போட்டது இல்லை. அந்த காலத்தில் உள்ள நிறைய தம்பதிகள் ஒரே நட்சத்திரத்தில் திருமணம். ஏன் உதாரணத்திற்கு என்னுடைய மன வாழ்க்கையிலுமே நாங்கள் எங்களுடைய எனக்கும் என்னுடைய மனைவியாருக்கும் நாங்கள் ஜாதகம் பார்த்ததில்லை. என் வயசில் உள்ள எத்தனை பெற்றோர்களும் என்னிடம் சொல்லும்போது சொல்லுறார், நம்ம காலத்தில் எங்கே சார் பார்த்தோம் தெரியுதுல, அதே மாதிரி இப்போ பாருங்கள், முன்னோர்கள் என்ன சொன்னாங்களோ அதை முதல் கேளுங்க சார், அதுதான் வேத வாக்கு. நான் இப்பொழுது நூல்களின் அடிப்படையிலிருந்து உங்களுக்கு சில விஷயங்களை எடுத்து சொல்கிறேன் என்று சொன்னால் அதுதான் முன்னோர்கள் நமக்கு கொடுத்த டானிக். அதன் அடிப்படையில் போகுங்கள். பையன் நல்லா இருக்கேன், பையன் அழகாக இருக்கேன், பையன் கலராக இருக்கேன், முடிச்சுட்டு வந்துட்டு நாளைக்கு வந்துட்டு எனக்கு வந்து அது சரியில்லை இது சரியில்லை, அவ இன்னைக்கு ஒரு கொள்ள பிள்ளையை தூக்கிட்டு வீட்டுக்கு போயிட்டா, இன்னைக்கு எத்தனை பையன் எத்தனை பிள்ளைங்க வந்து இன்னைக்கு இன்னைக்கு வந்து பையங்க எத்தனை பையங்க இன்னைக்கு தான் திரும்பவும் தான் செல்ஃப் குக்கிங்கில் இறங்கியிருக்கேன் எனக்கு தெரியும், பட்டியல் போட்டு நான் காமிக்கிறேன். ஜாதகம் பார்த்து முடித்த அத்தனை திருமணங்களும் தான் அது தவிர ஜாதகம் பார்க்காமல் முடித்த திருமணங்கள் இந்த இளம் வயது பையன்களை மீண்டும் செல்ஃப் குக்கிங் வர இந்த இந்த சூழ்நிலையில் இறக்கிவிடவில்லை. அன்பு நேயர்களே, ஜாதகம் பார்த்துத்தான் முடித்தார்கள். அங்கே மிக தேவையான குடும்ப பொருத்தம் அங்கே இல்லை. ஏன் இதை சுட்டி காமிக்க விரும்புகிறேன் என்று சொன்னால், நல்ல ஒரு குடும்பத்திலே உள்ள ஒரு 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 வரன், ஒரு பையனும் ஒரு பெண்ணும் எந்த காலத்திலும் மன வேற்றுமைக்கு ஆளாக மாட்டார்கள். ஏனென்றால் அந்த குடும்ப பொருத்தத்தில் என்ன இருக்கிறது என்று சொன்னால், அங்கு உள்ள பெரியோர்கள், அங்கே அவர்கள் நன்றாக வாழ்ந்த பெரியோர்கள், இரு குடும்பங்களிலும் உள்ள நன்றாக வாழ்ந்த பெரியோர்கள் அவர்களுடைய எழக்கூடிய அந்த கருத்து வேறுபாடுகளை ஆணிவேரிலேயே அவரை ஆணியிலேயே வெறி, அதாவது முளையும் பயிரை அந்த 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 இடத்திலேயே அவர் வெட்டிவிட்டு அவருடைய கருத்து வேறுபாடுகளை களைந்து விட்டு அவர்களுடைய அவருடைய வாழச் செய்வார்கள். இதுதான் குடும்ப பொருத்தம் என்பது. அவர்களை வழி நடத்துவதற்கு சரியான குடும்பமாக இருக்க வேண்டும். அன்பு நேயர்களே, இன்றைய காலகட்டத்திலே உண்மையிலே சொல்கிறேன், எல்லா எல்லா இளம் தம்பதிகளிடம் கருத்து வேறுபாடு மிக ஈஸியாக பற்றி கொள்கிறது. ஈர்ப்பு இல்லை. காரணம், உலகத்தினுடைய நடைமுறைகள் அப்படி இருக்கிறது. என்னுடைய மனைவி என்னுடைய கணவன் என்ற ஈர்ப்பு என்று பெர்சன்டேஜ் பார்த்தா ரொம்ப கம்மியாக இருக்கு. அதை எப்படி வழிநடத்த வேண்டும் என்பது அந்த குடும்ப பொருத்தம்னு ஒன்று இருந்தால் தான் அந்த குடும்பம். இப்போ யார் குடும்பத்தில் பெரிய ஆளே இல்லை, பெரிய ஆள் இருந்தாலும் அந்த குடும்ப பொருத்தம் வழி நடத்த போகிறதுக்கு. அன்பு நேயர்களே, ஜோதிடம் ஒன்று மட்டுமே இல்லற இல்லறத்தை நீங்கள் பார்க்கக்கூடிய கட்டம் ஒன்று மட்டுமே இல்லறத்தை நீடித்து கொண்டு போக முடியாது. திரும்பவும் சொல்கிறேன், குடும்ப பொருத்தம் பாருங்கள், மன பொருத்தம் பாருங்கள். நான் அதாவது பேரராசின்னு சொல்லி அந்த காலத்தில் பார்ப்பாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு தம்பதி சுப்பிரமணியன் தெய்வானை, அவங்க வந்து இயற்கையாக முடிச்சிருப்பாங்க. அந்த அம்மா அவரை வந்து என்ன பேசினாலும் அவர் கண்டுக்க மாட்டார். இதை நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, அந்த இல்லற வாழ்க்கைக்கு விட்டு கொடுத்தல் நூறு பெர்சன்ட் முக்கியம். இன்றைக்கி நம்ம நம்ம ஆளுகளை பற்றி எனக்கு தெரியும். இன்றைக்கி நூறு நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒம்பது குடும்பங்களில் ஆண்கள் விட்டு கொடுத்து போய் கொண்டிருக்கிறார்கள். அந்த குடும்பங்களிலே அவர்கள் பேரன் பேத்தி கொள்ளு பேரன் என்று அஞ்சாறு தலைமுறையாக அவர்கள் வெற்றிகரமாக குடும்பங்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பது மட்டும் நான் அறிந்த விஷயம். அன்பு நேயர்களே, ஜோதிடத்திலே நிறைய விதிவிலக்கு இருக்கிறது. நான் வந்து இன்றைக்கி என்கிட்ட ஒரு ஆள் பொருத்தம் பார்க்க வராங்கன்னா நான் வந்து ஒரு ஒரு மணி நேரம் முப்பது நிமிஷம் வேணும்னு நான் சொல்லிகிட்டு இருக்கேன். ஏன்னா அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையை தீர்மானிக்கக்கூடிய ஒரு ஒரு விஷயத்திற்காக நீங்கள் என்னை அணுகியிருக்கிறீர்கள், பொருத்தம் பார்க்க சொல்கிறீர்கள். நான் என்னை வந்து நான் வந்து இப்போவும் சொல்கிறேன், என்கிட்ட வர்றவங்களும் என் ஜோதிடர் என்ற பெயரை மட்டும் எனக்கு தராதீர்கள். நான் என்னை ஒரு திருமண ஆலோசகர் என்று வேண்டுமென்றால் சொல்லிக்கொள்ளுங்கள் என்று நான் சொல்வேன்.
நான் ஒரு ஆலோசகராக இருக்க மட்டுமே நான் விருப்பப்படுகிறேன். ஆலோசகராக என்று சொன்னால் என்னுடைய அனுபவங்களை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதுதான் நான் விரும்பக்கூடிய விஷயம். அதே நேரத்திலே ஜோதிடத்திலே உள்ள விதிகளை மட்டுமே பார்த்து அவர்கள் சொல்கிறார்கள், வரு என்னிடம் வருகிறார்கள், ஆனால் அவரிடம் சென்றேன், பத்து நிமிடத்தில் எனக்கு பத்து பொருத்தத்தையும் பார்த்து சொல்லிவிடுகிறார். ஆஹா, மிக அருமையான விஷயம். வாழ்க்கையை முடிவு செய்யக்கூடிய ஒரு கணக்கை பார்த்து சொல்வதற்கு வெறும் பத்து நிமிடம் என்று சொல்லி அவரை அவர் வந்து ஒரு உயர்மட்ட ஜோதிடர் என்று நான் சொல்லிக் கொள்வதை நான் இந்த நேரத்திலே பாராட்டுகிறேன். ஆனால் ஒன்றரை மணி நேரத்திலே அந்த ஜோதிடத்திலே என்ன விதிவிலக்கு இருக்கிறது என்பதை சுட்டி காண்பிக்க வேண்டும். இப்பொழுது சொன்னேன் என்றால் ஒரே நட்சத்திரம் என்று சொன்னால் பொருந்தாது, அது தப்பு. ஐந்து நட்சத்திரங்களை முன்னோர்கள் பட்டியலிட்டு என்னிடம் உள்ள வேத நூல்களிலும் காண்பிக்கிறேன், நான் உன் ஆதாரப்பூர்வமாக காண்பிக்கிறேன். ஐந்து நட்சத்திரங்கள் என்று சொன்னால் அந்த நட்சத்திரங்கள் ஒரே நட்சத்திரமாக இருந்து பையனுக்கும் அதே நட்சத்திரம் பெண்ணுக்கும் அதே நட்சத்திரம் என்று சொன்னால் தாராளமாக முடிக்கலாம். அதே மாதிரி ஒரு குறிப்பிட்ட ஐந்து நட்சத்திரத்திற்கு விசேஷமான நட்சத்திரம் எந்த பொருத்தமும் பார்க்கவில்லை என்று நூல்களிலே நான் படித்து வைத்திருக்கிறேன். அதை உங்களுக்கு ஆதாரப்பூர்வமாக என்னால் காண்பிக்க முடியும். ராசி பொருத்தம், கட்ட பொருத்தம், இதற்கு எல்லாவற்றிற்கும் மேலாக அருமையான குடும்ப பொருத்தம், அருமையான மனப்பொருத்தம், இதுவே வாழ்க்கையை வளமாக்கி கொண்டு உங்களை வழிநடத்தும் என்பதை கூறிக்கொண்டு எனது அருமை வரன் தேடும் பெற்றோர்களை, உங்களுக்கான எந்த விதமான குழப்பங்களிலும் நீங்கள் ஜாதக கட்டம் குறித்தோ இல்லை உங்களுடைய பொருத்தம் பார்க்கக்கூடிய குழப்பங்களிலிருந்தோ தாங்கள் விடுபட வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் எந்த நேரத்திலும் தாராளமாக என்னை தொடர்பு கொள்ளலாம் என்று கூறிக்கொண்டு இந்த வாய்ப்பினை கொடுத்த யூடியூப் நிறுவனத்தாருக்கும் எனது அருமை யூடியூப் நேயர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு நடராஜா நாகேந்திரன். நன்றி, வணக்கம்.